அது மதிக்கலைன்றதை தாண்டி இப்போ வக்ஃபு சொத்துக்கள்னு அதை பூரா புடுங்கிறதுக்கு வராங்க. இப்போ 9 லட்சம் ஏக்கர் சொத்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அந்த 9 லட்சம் ஏக்கர்ல பாதிக்கு பாதி வக்ஃப் பை யூஸ் தான். அப்போ அந்த பாதி சொத்தை அப்படியே தூக்கி பிடிங்கிட்டு போயிடுவாங்களா? அப்போ அந்த பாதி சொத்தை அரசாங்கம் தூக்கிடுமா? அதானே ஒருத்தனை அதிகாரத்துல வரவிடாத பண்ணு, அடுத்தால அவனுக்கு வருமானம் இல்லாம பண்ணு, அவனோட வருமான வாழ்வாதார இடங்கள்ல எல்லாம் கையை வை, பொருளாதாரத்துல கையை வைன்ற வேலையை தான் இப்போ இந்த ஒன்றிய அரசாங்கம் செஞ்சிட்டு இருக்கு. அதன் மூலமாக இப்போ சொத்துக்கள்ல வக்ஃபு சொத்துக்கள்ல பாதியை பிடுங்கிறதுன்னு வச்சிருக்காங்க. மீதி இருக்கிற பாதியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 40% வந்து தர்கா, மசூதி, கபரஸ்தான் இப்படிதான் இருக்கும். அப்போ அந்த மூலமாக லாபம் ஈட்டக்கூடிய, அதன் மூலமாக வருமானம் வரக்கூடிய இடங்கள்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். அதை நோக்கி போறது மட்டும் இல்லாம இந்த வக்ஃப யூஸ்ன்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய பல மசூதி, தர்காக்கள், கபரஸ்தான் போன்ற இடங்களை இடிப்பதற்கு தானே இப்ப இந்த ஒன்றிய அரசாங்கம் தயாராகுது. இன்டைரக்டான பிளான் அதுதானே அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்த கேள்விகளை பூரா உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு கேட்டிருக்காங்க. கேட்டது மட்டும் இல்லாமல் டெல்லியில வக்ஃபு மசோதா திருத்த மசோதாவுக்கு எதிராக நடந்த ஆர்ப்பாட்டத்துல மிகப்பெரிய வன்முறையை ஏவி விட்டுருக்காங்க இந்த ஒன்றிய அரசாங்கம். அதையும் கண்டிச்சிருக்கிறாங்க.